அனைவருக்கும் வணக்கம்.
பார்த்தீங்கன்னா சென்னை
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் முடிவுகள் தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க வெளியாகிட்டு இருக்கு. இந்த தேர்தல் முடிவுகளை மிக முதன்மையாக நம்ம பார்க்க வேண்டிய என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் பிஜேபி கூட்டணி வந்து ஒரு வலுவான கூட்டணியாக அமைஞ்சிச்சு அப்படின்னு ஒரு பக்கம் உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. அண்ணாமலை வந்து பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்துவார் தமிழ்நாட்டில் அப்படின்னு ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்க நேரத்தில், இல்லை இல்லை அதிமுக எடப்பாடி வந்து தன் திரும்பி நிரூபிச்சிட்டாரு, பிஜேபி கூட்டணி விட்டு வெளியில் வந்துட்டாரு, தேமுதிகன்னு சொல்லி பெரிய கூட்டணியில் அதிமுக இருந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி இன்னொரு பக்கத்தில் பெருசாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழ் சீமான் அவர்கள் சமீபத்தில் நடந்த ஒரு செய்தி சந்திப்பில் கூட சொன்னாங்க, என்ன கூட பாரதிய ஜனதா கட்சி இண்டிவிஜுவலாக வாங்கின வாக்கில் ஒரு ஓட்டு என்னோட கூட வாங்கிட்ட கட்சியை கட்சின்னு சொல்லி சீமான் சொன்னாங்க. ஆனால் இந்த கட்சிகள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, இப்போ நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் தேர்தல் முடிவில் த தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகளை திமுக கூட்டணி வெற்றி பெறுது. இதில் நம்மளுடைய நான் நாம் தமிழர் கட்சி எந்த இடத்துல வெற்றி பெறலை. ஆனால் நாம் தமிழ் தம்பிகள் வழக்கம் போல் சந்தோஷத்தில் வந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா கட்சியும் தோல்வி அடையும் போது மகிழ்ச்சியில் இருப்பாங்க, நாம் தமிழர் கட்சி மட்டும் சந்தோஷமாக இருக்கும். காரணம் என்னென்னா, நம்மளுடைய இலக்கு வந்து நம்ம ஒவ்வொரு நேரமுமே நம்ம அச்சீவ்மெண்ட் பண்ணிக்கிட்டே தான் போகிறோம். இது வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று நான்கு சட்டமன்ற உறுப்பினர் கையில் வச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த கட்சியால் இப்போ நடக்கும் நாடாளுமன்ற தேர்தல், அதுவும் மத்தியில் யார் ஆட்சி பண்ண போகிறாங்க முடிவு பண்ணக்கூடிய தேர்தல், அந்த தேர்தலில் கூட ஒரு இடத்துல கூட வெற்றி பெறலை. அதுவும் குறிப்பாக அந்த கட்சியை சார்ந்த மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் எண்பத்தெட்டாயிரம் வாக்கு வித்தியாசத்தை மிக பெரிய படுதல் சந்திக்கிறார். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணி எந்த இடத்துலையும் லீடிங்கே கொடுக்கல. விருதுநகரில் மட்டும்தான் கேப்டன் விஜயகாந்தருடைய மகன் விஜய விஜய் பிரபாகரன் இருக்கார்ல, அவர் தான் லீடிங் கொடுத்து அதிமுக ஒரு ஒரு இலக்கு என்ன வச்சுட்டு போனார். அதே மாதிரி தான் பிஜேபி கூட்டணிக்குமே ஒரு இலக்கு என்ன வந்து தருமபுரியை சார்ந்த அன்புமணியோடைய மனைவி தான் சர்மிளா அவர்கள் தான் ஒரு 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 எண்ணிக்கை வந்துக்கிட்டே வந்து இவங்களோட இவங்களுடைய அதாவது கூட்டணி கட்சிகள் மட்டும்தான், ஏடிஎம்கேவோ இல்லை பிஜேபியோ நேரடியாக எந்த இடத்துலையும் முன்னிலைக்கு போகவே இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சி பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இங்கே தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக இரண்டு முறை ஆட்சி செய்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கன்னியாகுமரியில் நான்காவது இடத்துக்கு தள்ளி இருக்கு. திருநெல்வேலியில் நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டுச்சு. ஆனால் திரும்பியும் அது வந்து முன்னுக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி புதுச்சேரியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் தமிழர் கட்சி நாலாவது இடத்துக்கு தள்ளி இருக்கு. அப்போ ஒரு மாற்றத்தை மக்கள் விரும்புகிறாங்க. குறிப்பாக ஒரு பத்து வேட்பாளர்கள், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் பத்து பேர் ஒரு லட்சம் வாக்கை தாண்டி இருக்கிறாங்க. இது பெரிய சந்தோஷம்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இதே நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர்களில் ஐம்பதாயிரம் வாக்கு வாங்கக்கூடிய எண்ணிக்கை ரொம்ப சொற்பளவில் தான் இருந்துச்சு.
ரொம்ப ரொம்ப சொற்பளவு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் தமிழர் கட்சியுடைய கிட்டத்தட்ட ஒரு பத்து வேட்பாளர்கள் ஒரு லட்சம் வாக்கை தாண்டிருக்கு. அதுவும் குறிப்பாக சிவகங்கை சார்ந்த வேட்பாளர் அக்கா எழிலரசி அவர்கள் ரெண்டு லட்சம் வாக்குகளை வாங்கி ஒரு புதிய சாதனை நாம் தமிழர் கட்சியில் கூட எல்லாருக்கும் ஒரு உத்வேகத்தையே கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலே ஒரு ஒரு பெரிய உத்தியோகம். நமக்கு வந்து ஒரு தொகுதியில் நமக்கு வந்து ஒருத்தங்க நமக்கு சிவகங்கை தொகுதி கிடையாது, ஆனால் நம்ம கட்சிக்காரங்க ஒருத்தவங்க ஓட்டு வாங்கினாங்க, அவங்க தோக்குறாங்க ரெண்டாவது விஷயம். ஆனால் வாக்கு அதிக அளவில் வாங்குறாங்க. அதுவும் குறிப்பாக இன்னும் ஒரு கூடு சிறப்பு என்ன தெரியுமா? இதில் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தூத்துக்குடி, அப்புறம் சிவகங்கை, அக்கா தே தேன்மொழி இப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேர் வந்து யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மகளிர். நாம் தமிழர் கட்சியில் பத் ஒரு லட்சத்துக்கு மேலே வாக்கு வாங்கினதில் பெரும்பான்மையாக அதிலே மகளிர் தான் இருக்கிறாங்க. இதுவே நமக்கு இன்னும் ஒரு பெருமை. கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு லட்சம் வாக்கை தாண்டி நம்ம கடந்து போய்கிட்டு இருக்கிறோம். கால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலோட இந்த தேர்தலில் நம்ம அதிக வாக்கு வாங்கியிருக்கோம். புதிய சின்னம், புதிய வேட்பாளர்கள், தேர்தல் பரப்பு ரொம்ப கம்மியான நாட்கள், அதெல்லாம் தாண்டி மக்கள்கிட்ட நம்ம சின்னத்தையும் நம்ம கருத்தையும் கொண்டு போய் சேர்த்து கிட்டத்தட்ட புதிய வேட்பாளர்கள் எல்லாரையுமே மக்கள் விரும்புகிற மாதிரி ஒரு நம்பிக்கை தர மாதிரி நமக்கு மக்கள் நம்பிக்கை தந்திருக்கிறாங்க. ஒரு லட்சம் வாக்கு ஒரு கட்சி தோல்வி அடையுது, அந்த தோல்வியை சந்தோஷமாக ஏற்றக்கூடிய மனப்போக்கு நமக்கு தான் இருந்துக்கிட்டு. காரணம் என்னென்னா நம்மளோட தோல்வி வந்து நம்ம இலக்கை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அந்த அடித்தளம் ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் இருக்குது தெரியுமா? இந்த ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் நம்ம அடித்தளத்தை ரொம்ப நிதானமாக தெளிவாக பதறாமல் போட்டதுனால இன்றைக்கி பெரிய அளவில் நம்ம மாற்றம் ஏற்படுத்தியிருக்கு. நம்மளை பார்த்து சிரிச்சவங்க நாலு நான் மூணு மணி வரைக்கும் பார்த்து சிரிச்சாங்க. நம்மளுடைய வாக்கு பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு லட்சம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ கடைசி ரெண்டு மணி நேரத்தில் நம்மளுடைய வாக்கு பார்த்திங்கன்னா பத்து லட்சம் வாக்கு கூடி இருக்குது. எட்டு சதவீதத்தை நோக்கி நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுவும் குறிப்பாக நம்மளுடைய முக்கியமாக பெண் வேட்பாளர்கள் கிட்டத்தட்ட பத்துக்கு மேற்பட்ட நாம் தமிழர் சார்ந்த உறவுகள் வந்து ஒரு லட்சம் வாக்கு கிட்ட போயிருக்கிறாங்க. ஐம்பதாயிரத்துக்கு கீழே வேட்பாளர்களே கம்மி, ஐம்பதாயிரத்துக்கு கீழே புதுச்சேரி ஒன்று இருக்குது, அப்புறம் வேலூர் வரும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட இப்போ ஐம்பதாயிரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய வேட்பாளர்களுடைய எண்ணிக்கை கம்மி. ஆனால் இதே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஐம்பதாயிரத்துக்கு மேலே யாரும் வரமாட்டாங்களா, ஐம்பதாயிரத்துக்கு மேலே யாரெல்லாம் நிற்கிற எண்ணி பார்த்துருந்தோம். ஆனால் இப்போ நமக்கு ஒரு லட்சத்தை நோக்கி போகிறோம். அப்போ நம்மளுடைய வளர்ச்சி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்பது நாலு சதவீதம் வாக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமக்கு எட்டு சதவீத வாக்கு, அப்படியே ரெண்டு மடங்கு நம்ம வளர்ச்சி அடைகிறோம் ஐந்து ஆண்டுகளில். ஒரு கட்சி தனிச்சு இத்தனைக்கு நம்ம வந்து எந்த கட்சி கூட கூட்டணி போடல. உண்மையாக சொல்கிற ரொம்ப சந்தோஷம், கர்வமாக இருக்குது. தோல்வி அடைஞ்சாலும் கூட ஒரு சந்தோஷமாக இருக்குதுன்னா காரணம் மக்கள் நம்மளை நம்புகிறாங்க, நேசிக்கிறாங்க. ஒரு வாக்கு கூட காசு கொடுக்காம ஒவ்வொரு தொகுதிகளையும் அறுபதாயிரம் ஓட்டு, ஐம்பதாயிரம் ஓட்டு, தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ஓட்டு, ரெண்டு லட்சம் ஓட்டு, ஒரு லட்சம் ஓட்டு, அதையும் குறிப்பாக எங்கள் தென்காசி நம்மளோட தொகுதியில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஓட்டை தாண்டி போய்கிட்டு இருக்கும். ஒரு வேட்பாளர் எந்த ஒரு பின்புலம் இல்லாமல் கருத்து நம்பி மக்கள் நம்பி தொடர்ச்சியாக களத்தில் நின்னாங்க. அந்த களத்திற்கு மக்கள் வரவேற்கும் விதமாக நமக்கு ஒரு லட்சம் பேருங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு மக்கள் அப்போ மாற்று அரசியலை விரும்புகிறாங்க.
ஒரு லட்சம் பேர் வாக்கு துட்டு வாங்காமல் ஓட்டு போடுறாங்க பாருங்கள். இது எவ்வளோ பெரிய மாற்றம் நமக்கு வந்து. இந்த மாற்றம்லாம் வந்து நம்ம கட்சியால் தான் நிரூபிக்கப்பட்டிருக்கு. மக்கள் நேர்மையாக இருக்குங்க நம்ம காட்டுறோம். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம மக்களை உண்மையாக இருக்கிறாங்க. மக்கள்கிட்ட நல்ல கருத்து இருந்துச்சுன்னா மக்கள் நம்ம நம்புவாங்க. நம்ம மக்கள்கிட்ட நம்ம வந்து நல்ல கருத்துக்கள் தாண்டி ஒரு கொள்கைகளை வந்து மக்கள் பார்க்குறாங்க என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக நாம் தமிழர் கட்சி பணம் படைத்த காலகட்டத்தில், நவீன உலக காலகட்டத்தில் இங்கே எல்லாமே பணமாக இருக்குது. நீங்கள் நடந்தால் பணம், உட்கார்ந்தா பணம், தும்முனா பணம், எல்லாத்தையும் பணத்தை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் கூட மக்கள் கொள்கையை பார்த்து நல்ல அரசியலுக்கு வாக்கு செலுத்துகிறாங்க என்பதை பார்க்கும்போதே பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த தோல்வி நமக்கு நாற்பது தோல்வியும் தோல்வி தான். ஆனால் நாற்பது தோல்விகளும் கௌரவமான தோல்வி. இதுவரைக்கும் ப பல முறையாக அதிமுக என்கின்ற கட்சி பெரும்பான்மையாக ஜெயிச்ச கட்சி. ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிதளவு அதிமுக தோல்வி சந்திக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடியா லேடியான்னு கேட்டாங்க, பெரிய வெற்றி பெற்றாங்க அதிமுக கட்சி. ஆனால் இந்த முறை அதுலேருந்து கிட்டத்தட்ட பத்து வருஷத்தில் அதிமுக கட்சி பெரிய தோல்வியை சந்திக்கி நம்மளுடைய வளர்ச்சி பெரிய வளர்ச்சியாக இருந்துக்கிட்டு இருக்கு. மக்கள் நம்மளை நம்ப தொடங்குறாங்க. நம்ம பெரிய மகிழ்ச்சி, உண்மையிலே ஒரு மன தைரியங்க. ஒரு ரெண்டு லட்சம் வாக்கு நம்ம வாங்குறதா பார்க்கும்போதே, ஏன்னா ஒரு பெரிய இலக்கு, ஒரு ஓட்டு காசு கொடுக்கல, நம்ம உழைப்பு மட்டும், அதை தாண்டி ஒன்றுமே கிடையாது. சீமானனா சீமானன் உழைப்பு, நம்ம கட்சிக்காரன் கட்சிக்காரங்க உழைப்பு, அதை தாண்டி நம்ம எதுவுமே நம்ம பண்ணலை. நம்ம நேரத்தை பண்ணிக்கிறோம். அந்த நேரத்தை அறுவடை பண்ணதற்கு விதைச்சதுக்கு இன்னைக்கு நம்ம வாக்காக அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் நம்ம சில தொகுதிகளை சிறப்பாக வேலை செஞ்சுருந்தா இன்னும் வெற்றி அடைஞ்சிருப்போம். அது குறிப்பாக நம்ம விவசாய சின்னத்தில் நம்ம கட்சியிலிருந்து நம்ம பாரதிய பிரஜா ஐக்கியம் கட்சி போட்டி போடுறாங்க, நம்ம சின்னத்தை வாங்கிக்கிட்டு. அந்த கட்சி மதுரையில் ஆறாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கு, விருதுநகர் ஆறாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கு, தென்காசி ஆறாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கு. அப்போ நமக்கான வாக்கு தான். இப்போ விருதுநகரில் கௌஷிக் அண்ணன் வந்து நம்ம சகோதரர் கௌஷிக் வந்து எழுபத்தெட்டாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு. அந்த எழுபத்தெட்டாயிரம் ஓட்டில் ஆறாயிரம் ஓட்டு யாருக்கு இருக்குன்னா விவசாய சின்னத்துக்கு பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சிக்கு இருக்குது. அதே மாதிரி தான் மதுரையில் அவங்க தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ஓட்டு சகோதரி வாங்கியிருக்கிறாங்க சத்யா தேவி அவர்கள். ஆனால் அங்கே மதுரையில் வாக்கை பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. நம்ம நாம் தமிழர் கட்சி தென்காசி தொகுதி அதே மாதிரி தான். நம்ம இசைமதி வழங்க ஒரு லட்சம் முப்பதாயிரம் ஓட்டுக்கு மேலே போய்கிட்டு இருக்கு. அங்கே கற்பகவல்லிங்கிறவங்க விவசாய சின்னத்தை போட்டி போடக்கூடியவங்க சுயேட்சையாக போட்டி போடுறாங்க. அந்த அளவு பிரஜா ஐக்கியங்கிற கட்சியை போட்டி போட்டாங்க. அந்த கற்பகவல்லிங்கிறவங்க என்ன பண்ணாங்க, சுயேட்சை வேட்பாளர், அவங்க விவசாய சின்னத்தை கொடுத்தாங்க. அந்த விவசாய சின்னம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆறாயிரம் வாக்கு வாங்கியிருக்கு. இது நமக்கான வாக்கு தான். அது இங்கே வந்து அறுவடை பண்ணுறாங்க பேரில் ஒரு மோசமான அரசியல் நடந்துச்சு. இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு நம்மளுடைய கட்சி ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி இலக்கு நோக்கி போய்கிட்டு இருக்கு. இந்த இது நம்ம வெற்றி கிடையாது, ஆனால் வெற்றிக்கான அடித்தளத்தை நாம் தமிழர் கட்சி ஆணித்தரமாக போட்டுக்கிட்டு இருக்கு. இது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை மக்கள் விரும்புகிறாங்க நினைக்க போகிறது சந்தோஷமாக இருக்கு. இந்த வெற்றி உறுதி செய்யப்பட்டு அடுத்த இருபத்தி ஆறில் நம்ம இலக்கு நோக்கி பயணிக்கிறதுக்கான வேலைகளை மக்கள் தொடங்கியிருக்காங்க. அதுக்கிட்ட நெருங்கினாலே போதும், அவ்வளோதான். இதுதான் நமக்கான வேலைகளாக இருக்க போது பெரிய மகிழ்ச்சி. நாம் தமிழர் கட்சி வாங்கிய நாம் தமிழர் கட்சி வாக்கு செலுத்திய அத்தனை பேருக்குமே பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.